Tamil வணக்கம். இன்றைய செய்திகளின் முக்கியம் என்ன? இதில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் என்ன? உலக தலைவர்கள் ஒட்டுமொத்தமாக இந்த உலகத்தை நிர்வகிப்பதற்கு தகுதி உடையவர்களாக இருக்கின்றார்களா என்பதை மதிப்பீடு செய்வதற்கு இந்த செய்தி உதவுகின்றது. போர் ஆரம்பித்தவுடன் உக்ரைனுக்கு பணத்தை அள்ளி வழங்கிய மேற்கு நாடுகள் இப்பொழுது மெல்லென பின்வாங்கிவிட்டன. 2025ஆம் ஆண்டு கணிப்பீடுகளின்படி உக்ரைனுக்கு சென்றடைந்திருக்கின்ற பணத்தில் வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கின்றது. உக்ரைனிய அதிபர் பதவி மோகம் பிடித்தவர். அவருடைய அரசு தேர்தலை நடத்தாமல் இருக்கின்ற காரணத்தினால் முறையற்ற அரசு ஒப்பந்தத்தில் கையொப்பமிடுவோமாக இருந்தால் நாளை அது செல்லுபடியற்றதாக போய்விடும் என்று ரஷ்ய அதிபர் கூறியதை தொடர்ந்து, இயலுமாக இருந்தால், துணிவிருந்தால், உங்கள் தோளில் வலுவிருந்தால் பாதுகாப்பை தாருங்கள், 90 தினங்களில் நடத்துகின்றேன் தேர்தலை என்கின்றார் உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி. சுவீடன் நாட்டினுடைய வெளிநாட்டவர் அதிகம் இருக்கின்ற மல்முய் நகர் ஈராக்கினுடைய தலைநகர் பாக்தாத்தை விட மோசமான பாதுகாப்பு குன்றிய இடமாக மாறிவிட்டது என்று அமெரிக்காவினுடைய கோடீஸ்வரர் ஏலன் மஸ்க் கண்டனம். மற்ற நாடுகளை பற்றி பேசுகின்ற பொழுது அமெரிக்கர்கள் முதலில் நாகரிகமாக பேச பழக வேண்டும் என்று சுவீடன் நாட்டினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் பதிலடி. இவர்களை போன்ற தவறான வார்த்தைகளை பேசுகின்ற அரசியலை ஐரோப்பா கடைபிடிக்க கூடாது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். கடந்த 24 மணி நேரங்களில் உலக அரங்கில் உலா போன முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பு. உக்ரைனில் வெடித்த போரை பார்த்து மகிழ்ச்சியடைந்த மேற்கு நாடுகள் ரஷ்யாவிற்கு எதிரான ஒரு போர் என்று அள்ளி வழங்கிய பணம் ஆரம்பத்தில் அளவிற்கு அதிகமாக இருந்தது. அதனால் உக்ரேனிய அதிபரும் உக்ரேனிய அதிபரை சேர்ந்தவர்களும் மிக பெரும் மகிழ்ச்சியில் இருந்ததும் ஒரு கதை. இப்பொழுது உக்ரேனிய படைகள் எவ்வளவு பணத்தை முதலீடு செய்தாலும் போரில் வெற்றி பெற முடியாமல் தொடர்ந்து தள்ளாடி கொண்டிருக்கின்ற காரணத்தினால் வெற்றி பெறாத ஒரு குதிரையின் மீது பணத்தை ஏன் கட்ட வேண்டும் என்கின்ற கேள்வி இப்பொழுது ஐரோப்பாவில் எழுந்திருக்கின்றது. 3 ஆண்டு காலமாக அறுவடை இல்லாத முதலீடாக இருக்கின்றது. இதுதான் சிக்கலாகும். ஜெர்மனியின் கீல் நகரத்தில் அமைந்திருக்கின்ற இது தொடர்பான ஆய்வு மையம் வெளியிட்டிருக்கும் அறிக்கை, உக்ரைனுக்கான உதவி குறைவடைந்திருக்கின்றது. ஐரோப்பா 4.2 பில்லியன் யூரோக்களை வழங்கி இருக்கின்றது. ஆனால் கடந்த மார்ச் மாதம் அமெரிக்க அதிபர் உக்ரைனுக்கு வழங்குகின்ற உதவிகளை நிறுத்துங்கள் என்று கூறியதன் பின்னதாக உக்ரைனுக்கான உதவிகளில் வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கின்றது. இது போர்க்களத்தை கொண்டு நடத்துவதில் பெரும் சங்கடங்களையும் உருவாக்கி இருக்கின்றது.
மேலும் ஜூலை மாதத்தில் இருந்து உக்ரைனுக்கு கிடைக்கின்ற பணம் வேகமாக வீழ்ச்சியடைய தொடங்கி இருக்கின்றது. ஆகவே ரஷ்யாவிற்கு எதிராக எப்படி போரை நடத்துவது என்பது உக்ரைனுடைய பொருளாதார சவாலாக இருக்கின்றது. வருகின்ற ஐரோப்பிய ஒன்றிய மாநாட்டில் உக்ரைன் அடைந்திருக்கின்ற பொருளாதார பின்னடைவை எப்படி சீர் செய்வது என்பது குறித்து பேசப்பட இருக்கின்றது. இதற்கு வேறு வழிகள் எதுவும் கிடையாது. ரஷ்யாவிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்டு இப்பொழுது பெல்ஜியம், பிரான்ஸ், ஜெர்மனி உள்ளிட்ட நாடுகளில் வைக்கப்பட்டிருக்கின்ற ரஷ்ய பணத்தை எடுத்து உக்ரைனுக்கு வழங்குவதுதான் ஒரே வழி என்கின்ற நிலைப்பாட்டில் பிரிட்டன், பிரான்ஸ் போன்ற நாடுகள் இணக்கப்பாடாக இருக்கின்றன. இந்த பணத்தை மட்டும் பயன்படுத்தாமல் விடுவார்களாக இருந்தால் அமெரிக்கா இதில் 50% பறித்து சென்றுவிடும் என்கின்ற அபாயமும் இருப்பதனால் விரைவாக செயற்பட வேண்டி இருக்கின்றது. இதுதான் ஐரோப்பிய ஒன்றியத்தின் சிக்கல். இதனால் தான் ஐரோப்பிய ஒன்றியத்தின் மீது அழிந்து போகின்ற ஒரு கண்டம் என்று டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய அறிக்கையை எழுதியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் அண்ட் கம்பெனிக்கு என்ன அரசியல் அறிவு இருக்கின்றது, அவர்களுக்கு ஐரோப்பாவினுடைய வரலாறு பற்றி என்ன புரிதல் இருக்கின்றது என்ற கேள்விகளை எல்லாம் ஐரோப்பிய தலைவர்கள் கேட்காமலே மௌனமாக இருப்பதும் இந்த நாடகத்தின் துயர்மிகு காட்சியாக இருக்கின்றது. உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி முறைப்படியான அதிகாரத்தில் இருக்கும் அதிபர் அல்ல. தேர்தல் நடத்த வேண்டிய காலம் கடந்தும் அவர் அதிகார கட்டிலில் இருக்கின்றார். ஆகவே அவருடன் செய்யப்படுகின்ற ஓர் ஒப்பந்தம் சர்வதேச ரீதியாக நாளை செல்லுபடியற்றதாக போய்விடும். நாளை அதில் ஒரு பிரச்சனை வருமாக இருந்தால் மடைத்தனமாக அதில் கையொப்பமிட்டோம் என்று ரஷ்யாவிலேயே விமர்சனங்கள் வரும் என்று ரஷ்ய அதிபர் தந்திரமாக உக்ரைனிய அதிபரை வீழ்த்துவதற்கு அதை ஒரு கருவியாக பயன்படுத்தி இருந்தார். இப்பொழுது வேறு வழியற்ற நிலையில் உக்ரைனிய அதிபர் 90 தினங்களில் தான் தேர்தலை நடத்த தயார் என்றும் அதற்கு அமெரிக்காவும் ஐரோப்பாவும் சரியான பாதுகாப்பு கியரண்டியை வழங்குவீர்களாக இருந்தால் தான் தயார் என்றும் கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் உக்ரைனுடைய பாராளுமன்றத்தில் போர்க்காலத்தில் தேர்தல் நடத்தக்கூடாது என்று ஒரு சட்டத்தை இயற்றி வைத்திருக்கின்றார்கள். இப்பொழுது அந்த சட்டத்தை மறுசீரமைப்பு செய்து போர் நடந்தாலும் தேர்தலை நடத்தலாம் என்று மாற்றியமைக்கும்படி ஏற்பாடு செய்யுங்கள் என்று பாராளுமன்றத்திற்கு செலன்ஸ்கியினுடைய உத்தரவு இப்பொழுது வழங்கப்பட்டிருக்கின்றது. ரஷ்ய அதிபர் கூறுவதைப் போல சட்டபூர்வமான ஓர் அரசை கொண்டு வரலாம் என்று அவர் நினைக்கின்றார். ஆனால் 3 மாத காலங்களின் பின்னர் தேர்தல் நடத்துவதற்கு உக்ரைனுடைய ஆடுகளமோ பேச்சுவார்த்தை நிலையோ இப்பொழுது சரியானதாக இல்லை. 90 தினங்கள் என்பது காலம் கடத்தும் ஒரு வேலையாகவே பார்க்கப்படும். டொனால்ட் ட்ரம்பும் ஏலன் மஸ்கும் தொடர்ந்து ஐரோப்பா பற்றி கூறுகின்ற கருத்துக்களும் ஐரோப்பாவினுடைய தேர்தலில் மூக்கை நுழைத்து சொல்லுகின்ற வார்த்தைகளும் ஐரோப்பியர்களுக்கு திருடன் கையில் தேள் கொட்டியதை போன்ற வலியை ஏற்படுத்தி வருகின்றது. டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய மூதாதையர் ஐரோப்பாவில் இருந்து வந்தாலும் இன்று ஐரோப்பாவை தான் வெறுப்பதற்கான காரணம் அளவுக்கு மிஞ்சிய அகதிகளை அவர்கள் கையில் எடுத்து தங்களுடைய அதிகாரத்தை இழந்து போய் இருப்பதுதான் என்றும் குறிப்பிடுகின்றார். சுவீடன் நாடு இதற்கு நல்லதோர் உதாரணம் என்றும் அவர் தெரிவிக்கின்றார். இதுபோல லண்டன், பாரிஸும் இருப்பதாக கூறுகின்றார். சுவீடன் நாடு முன்னர் குற்றச் செயல் இல்லாத நாடாக இருக்கின்றது. இப்பொழுது குற்றச் செயல்கள் மலிந்த நாடாக இருக்கின்றது. நான் எதிர்பாராத ஒரு புதியதொரு சுவீடன் உருவாகி இருக்கின்றது. வெளிநாட்டவர்களுடைய வன்முறை கலாச்சாரம் கொண்ட ஒரு நாடு என்ற பொருள்பட சுவீடனை அவர் தாக்கி இருக்கின்றார். ஐரோப்பிய தலைவர்கள் திறமைசாலிகள் தான், ஆனால் அவர்களினால் செயற்பட முடியாது. வெளிநாட்டவர்கள் வந்திருக்கின்ற காரணத்தினால் திறமையான ஓர் அரசியலை அவர்கள் செய்ய முடியாது. ஜெர்மனியும் குற்ற செயலற்ற நாடாக ஒரு காலத்தில் இருந்தது. ஆனால் ஏஞ்சலா மேர்க்கல் காலத்தில் அந்த நிலை மாறியது. அவர் சிறிய அகதிகளை 2 மில்லியன் பேர்களுக்கு மேல் ஒரு குறுங்காலத்தில் உள்ளே எடுத்துக்கொண்டதனால் இன்று கிரிமினல் நாடாக மாறிவிட்டது. அவர் இழைத்த தவறு இதுதான் என்றும் அவர் குறிப்பிட்டார். இவ்வளவு தூரம் டொனால்ட் ட்ரம்ப் பேசினாலும் கூட அமெரிக்க அதிபருடைய மாளிகை அமைந்திருக்கின்ற புளோரிடாவில் மியாமி பகுதியில் நடைபெற்ற மாநகர சபை தேர்தலில் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர் தோல்வியடைந்திருக்கின்றார். 30 வருடங்களுக்கு பின்னர் இந்த அதிகாரத்தை இழந்திருக்கின்றது ரிப்பப்ளிகன் கட்சி. டொனால்ட் ட்ரம்பினுடைய கொள்கைகள் தோல்வியடைய ஆரம்பித்ததன் அடையாளமாக இருக்கின்றது. இந்த தேர்தலில் டெமோக்ராட் கட்சியை சேர்ந்த எய்லீன் கிக்கிங்ஸ் வெற்றி பெற்றிருக்கின்றார். இவரோடு போட்டியிட்ட ரிப்பப்ளிகன் கட்சியை சேர்ந்த எமிலியோ கொன்சலஸ் தோல்வியடைந்திருக்கின்றார். இது டொனால்ட் ட்ரம்பிற்கு தன்னுடைய வீட்டு மைதானத்திலேயே ஏற்பட்ட தோல்வியாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பிசம் தோல்வியடைய ஆரம்பித்து விட்டது. டொனால்ட் ட்ரம்ப் வானத்தை வளைத்து வில்லாக மாற்றுவார் என்று நினைத்தவர்களுக்கு பெரும் ஏமாற்றம் ஏற்பட்டிருப்பதன் அடையாளங்கள் ஆங்காங்கு பிரதிபலிக்க ஆரம்பித்திருக்கின்றன. இதுபோல உலகத்தின் பெரும் கோடீஸ்வரராகிய ஏலன் மஸ்க் சுவீடன் மீது கடும் விமர்சனத்தை வைத்திருக்கின்றார். சுவீடனினுடைய வெளிநாட்டவர்கள் அதிகம் இருக்கின்ற மெல்முய் பகுதி ஈராக்கினுடைய பாக்தாத்தை விட பாதுகாப்பு குன்றிய ஓர் இடமாக இருக்கின்றது என்று தெரிவித்திருக்கின்றார். இவர்கள் இருவரும் எதற்காக சுவீடன் மீது பாய்கின்றார்கள்? சுவீடன் அதிகமான அகதிகளை எடுத்திருக்கின்ற காரணத்தினாலும் மனித நேயத்துடன் நடக்கின்ற ஒரு நாடாக இருப்பதனாலும் உக்ரைன் போருக்கு முதலாவது இடத்தில் உதவி செய்து கொண்டிருக்கின்ற நாடாகவும் இருப்பதனால் சுவீடன் மீது கோபம் ஏற்பட்டிருக்கின்றது. சுவீடனுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் ஊல்ப் கிறிஸ்டர்சன் இதை மறுத்திருக்கின்றார். இப்படியான வார்த்தை பிரயோகங்கள் ஐரோப்பிய அரசியலுக்கு பழக்கமற்ற ஒன்றாக இருக்கின்றது. இது போன்ற பழக்கங்களை ஐரோப்பிய தலைவர்கள் தாங்களும் கடைபிடிக்க கூடாது என்று குறிப்பிட்டார். இன்னொரு நாட்டை பற்றி பேசுகின்ற பொழுது கொஞ்சமாவது மட்டு மரியாதையுடன் பேச பழக வேண்டும் என்பது கூட தெரியாத நீங்கள் உலகத்தை எப்படி நிர்வகிக்கப் போகின்றீர்கள் என்ற பொருள்பட அவருடைய கண்டனம் இருந்தது.
டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்துக்கள், மொழி நடை ஐரோப்பியர்கள் பயன்படுத்தக்கூடிய நாகரிகமானவை அல்ல, ஒரு நாகரிகமான சமுதாயத்திற்கு ஏற்புடையது அல்ல என்ற பொருளையும் அது தந்தது. அதேவேளை துருக்கி அதிபர் எர்டோகனை தான் விரும்புவதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். அவர் சக்தி வாய்ந்த தலைவராகவும் சக்தி வாய்ந்த நாடாகவும் பலமான இராணுவம் ஒன்றையும் உருவாக்கி இருக்கின்றார். நேட்டோவில் துருக்கி இருந்தாலும் கூட நேட்டோவினுடைய தலைவர்கள் யாரும் துருக்கி அதிபருடன் பேசுவது கிடையாது. துருக்கியுடன் பிரச்சனை வந்தால் தனக்கே தொலைபேசி செய்கின்றார்கள். தான் துருக்கி அதிபருடன் பேசுகின்ற பொழுது அவர் கடினமான மனிதராக இருந்தாலும் உடனடியாக முடிவை எடுத்து விடுகின்றார். அவரளவிற்கு விரைவாக மற்றவர்களினால் செயற்பட முடியாது. எனவே நான் அவரை விரும்புகின்றேன் என்று குறிப்பிடுகின்றார். ஒரு நாட்டில் ஜனநாயகம் குறைவாக இருக்கின்ற பொழுது விரைவாக நடவடிக்கை எடுக்கலாம் என்பது இதனுடைய பொருளாகும். இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்பிற்கு உலக உதைபந்தாட்ட சம்மேளனமாகிய ஃபீபா அமைப்பு எப்படி அமைதிக்கான பரிசை வழங்க முடியும் என்று கேள்வி கிளம்பி இருக்கின்றது. அரசியல் ஒடுக்குமுறை, விளையாட்டில் வெளிப்படைத்தன்மை இல்லாத மறைமுகமான ஊழல் கும்பல்களை அடையாளப்படுத்துவதற்காக போராடுகின்ற ஃபயர் ஸ்கொயர் என்கின்ற அமைப்பு இந்த போர்க்கொடியை தூக்கி இருக்கின்றது. ஃபீபா அமைப்பில் 28 நிர்வாக மத்திய உறுப்பினர்கள், 8 துணை உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு தெரியாமலே ஃபீபா அமைதிக்கான ஒரு பரிசை வழங்கப் போவதாக அந்த அமைப்பினுடைய தலைவர் அறிவித்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பிற்கு பரிசையும் வழங்கி இருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய வாழ்க்கையில் இதைவிட சிறந்த பரிசு கிடைக்கவில்லை என்று ஆனந்த கண்ணீர் வடித்திருக்கின்றார். ஆனால் இதற்காக தேர்வு செய்வதற்கு எத்தனை பேர்களுடைய பட்டியலை தேர்வு செய்தீர்கள்? இதற்காக அமைக்கப்பட்ட நிர்வாக குழு ஏது? அவர்கள் என்ன அடிப்படையில் டொனால்ட் ட்ரம்பை தேர்வு செய்தார்கள்? இந்த விவரங்களை தர வேண்டும் என்று கேட்டிருக்கின்றது. தன்னிச்சையான ஒரு நாடகத்தை ஃபீபா செய்வதாகவும் கூறியிருக்கின்றார்கள். ஃபீபாவினுடைய தலைமையினுடைய வரலாற்றில் இது ஒன்றும் புதுமையும் அல்ல. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.